அகிலத்தில் புகழ் பெற்றவனான் ஆஞ்சநேயன் யாருக்கும் அடங்காத தீரனான். அகிலத்தில் புகழ் பெற்றவனான் ஆஞ்சநேயன் யாருக்கும் அடங்காத தீரனான். வாயுதேவன் அளித்த பாலனான். ஆஞ்சநேயன் ஈன்ற சூழலான். ஆஞ்சநேயன் ஈன்ற சூழலான். சிரஞ்சீவி பட்டப்பட்டான்.
நவீன் எங்க போய்க்கிறான்?
ராம தூதனாய் வந்த பாலனான்.
தெரியலையே. அதான் சுத்தின்னு கிடக்குதா?
ஓ எப்பா, அகிலத்தை புகப்பட்டவர் ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயன்.
யாருக்கும் அடங்காத தீரனான்.
என்றப்பா.
அது சரி.
வாயுதேவன் அளித்த பாலனான்.
அடுத்த பாருங்க,
ஆஞ்சநேயன் ஈன்ற சீலனான்.
ஆஞ்சநேயன் தீரன்.
சிரஞ்சீவி பட்டம் பெற்றவனான்.
தெரிஞ்ச பட்டவர்கள்.
அது சரி.
ராம தூதனாய் வந்த பாலனான்.
அது சரி.
ஓ அப்பா,
ஓ, சிரஞ்சீவி பட்டம்னா சாகாத, எப்பயுமே சாக மாட்டார்.
சாகாத வரமாட்டவர், சாக மாட்டார்.
சிரஞ்சீவி பட்டம்.
சிறந்த மாட்டவர், ராமனுக்கு தூது போனவர்.
ராமனுக்கு தூது போனவர். இவரே தான்
வாயு தேவனுக்கும் ஆஞ்சநேய தேவிக்கும் பிறந்த பிள்ளை இந்த ஆஞ்சநேயன்.
வா எல்லாருக்கும் ஆஞ்சநேயர் பிரதமருங்க ஆஞ்சநேயர் பிறந்து
அப்படி பிறந்து பிறக்கும் போது குண்டலத்தோடு பிறந்தவன்.
ஓ பிறகு கொண்டு தான் பிறந்தீங்க.
அப்போது என் தாய் பார்த்தது 5 வயதாகியது.
தாய் பார்த்தது ஆஞ்சநேயர். ஆனது மகனே
மகனே, பிறக்கும் போது குண்டலத்தோடு பிறந்தவன்.
மகனே பிறகு கொண்டு தான் பிறந்திருக்கிற நீ.
ஆகையினால் யார் ஒருவர் முதல் முதலில் உன்னை குண்டலதாரியா வருக என்று சேர்கிறாரோ அழைக்கிறாரோ அந்தவர் காலில் விழுந்து சரணாகதி அடைய வேண்டும்
அதனால் யார் ஒருவர் முதல் முதல் அழைக்கிறாரோ விழுந்து சரண வேண்டும். யார் ஒருத்தர் முதல் முதல் கொண்டு வந்து அழைக்கிறாரோ அவரிடம் அவர் காலில் விழுந்து சரண அடைய வேண்டும்.
அழைக்கிறாரோ
சொல்லிவிட்ட உடனே தம்பி போன தினத்திலே பசியானது எனக்கு அதிகமாக ஏற்பட்டுவிட்டது.
உடனே தெரிந்துல பசி அதிகமாக இருந்தது.
ஏற்பட்ட உடனே என் தாய் ஆஞ்சநேயரிடம் சென்று, அம்மா எனக்கு மிகவும் பசிக்கிறது
ஏற்பட்ட உடனே சென்று அம்மா
சின்ன வயசு, 5 வயசு பையன்.
அம்மா எனக்கு பசி அதிகமா. ஆமா
அப்ப பசி அதிகமா இருந்தா என்ன பண்ணும்? அவங்க அம்மா கிட்ட போய் கேக்குறேன்.
கேக்குறா, என் பசி அதிகமா இருக்குது.
ஆமா,
சொன்ன உடனே, மகனே உனக்கு பசி அதிகமாக இருந்தால்
உடனே
இருந்தால்
உன் கண்ணுக்கு எது சிவந்த கனியாக தெரிகிறதோ
ஓ எங்க சிவந்த கனி தெரிகிறதோ ஓ சாப்பிடுமா, அது உனக்குதான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் சாப்பிடுவோம் சொல்லிவிட்டான். சொன்ன உடனே தம்பி அனைத்து இடங்களையும் தேடிக்கொண்டிருந்தேன்.
கேட்க
அப்படியே தேடி தேடி வரீங்க, எது சிவந்த கனி தெரியல.
சிவந்த கனியை கிடைக்கல.
கேட்குது
ஆனா அதிகாலையில வராம்பா
ஆமா, சூரிய
சூரிய
சூரியன் எப்படி வரும்?
செக்க செவேறு தக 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 சிவந்த,
சகப்பா வரும்.
அவ்வளவு செவந்து நேரமா தக நேரம் வருவான்.
ஆமா சிவந்த நேரத்துல வரும்.
பார்த்தா ஆஹா நமக்கு உண்டான கனி கிடைத்து விட்டது,
கேட்குது
அம்மா சொன்ன பழம் இதுதான்.
அதை சாப்பிடணும் அப்படி என்று ஒரு சீரி
சாப்பிடும் சீரு.
சீறி பாய்ந்து
சூரிய தேவனையே சாப்பிட்டான்.
ஓ எப்பா, அவ்வளவு செவந்து வருகிறே இதான் செவந்து அவனை பிடிச்சி சாப்பிட்டாரு.
அங்க உதிக்கிற சூரியனா. ஆமா,
ஒரே பால் பாய்ந்து
பசி ஆ ஆமா.
சாப்பிட்டமால் அப்ப அந்த சூரிய தேவன் தகதகன் எரிந்து கொண்டு
ஆ ஆ
எரியோன்னு
என் வாயின் வழியாக சென்று
ஆ
வாய் சென்று அந்த சூரிய வாயை போட உடனே
ஆசனத்தின் வழியாக வெளிவந்து விட்டது.
ஆமா.
சகரன் சென்று அது வாயால் போட சூத்தால வந்துருச்சு.
ஆ ஆ ஏய், ஆசன வழியாக, ஆசன வாய் வழியாக அப்படின்னு சொல்லுண்டா.
ஏடா, சில பேர் தெரியும், சில பேர் தெரியாது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆசனாக்கா சூத்துனாக்கா எல்லாம் தெரியுமா?
இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போறாங்க, அந்த கேள்வி பதில் புரியாம போடும் கதையாச்சு.
அதான் சூத்தால வந்துருச்சு.
அதனாலதான் எனக்கு வாயு சிகப்பு,
ஆமா.
வாய் சிவப்பு, சூத்தும் சிவப்பு.
என்னுடைய ஆசனமும் சிகப்பு.
மறுபடியும் மறுபடியும் அது அந்த செடியாலே போடுது அவனா, அதுலயே தான் இருக்குது அவனுக்கு வாய.
ஒரே அப்படி பிறந்து சூரியதேவனை உட்கொண்டு வாயு சிகப்பானது,
ஆ ஆ ஆமா ஆமா
சேப்பானது
ஆசனமும் சிகப்பானது.
ஆமா.
சேப்பானது.
ஆனா எனக்கு தாய் மாமா ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ ரெண்டு பேரு
யார் யாரு?
ஆமா, வாலி ஒன்று, சுக்ரீவன் இரண்டு.
யார் இது? வாலி ஒன்று. ஓ, கிஷ்கிந்தாபுரி அண்டு வரக்கூடிய வாலி ஒன்று, சுக்ரீவன் இரண்டு.
வாழு சுக்கிரிப தாய் மாமா.
அப்போ இவங்க இருவருக்கும் எப்பொழுதுமே ஒத்துமையே கிடையாது.
ஆ ஆ அண்ணன் தம்பிக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை தான்.
பங்காளிக்குள்ள சண்டை சண்டை தான்.
அரிசி மாய வேண்டியவனுங்க.
அப்போது என் பெரிய மாமன் வாலியுடைய அடி தாங்க முடியாமல் என் சின்ன மாமன் சுக்ரீவன் அலறிக்கொண்டு ஓடி வருவது.
ஆ ஆமா. ஆ ஆ ஓடி வந்து ஆ ஆ ஓ, மஞ்சள் இந்த ஏத்தாயெல்லாம் கொண்டு போய் அந்த அடிப்பட்டு போய் வீங்கி போய்க்குதுல்ல,
என் மாமனுக்கு சுக்ரீவனுக்கு நான் தான் ஒத்தனை கொடுப்பது.
இவன் தான் வார்த்தை கொடுக்குறது.
அப்புறம் ஒத்தம் கொடுத்தாங்கன்னா அப்புறம் உடம்பு சரியாகும்.
ஆமா
ஆ ஆ
அது என்ன காரணம் தெரியுமா?
ஆ ஆமா.
தாரை ரூபாய் ரெண்டு அத்தை எனக்கு
ஆமா.
ஓஹோ, மாமா மாமா.
ஓ, இவங்க ரெண்டு பேர் பொண்டாட்டி, மாமன்
மாமன் பொண்டாட்டி.
ஆ ஆ
பொண்டாட்டிங்க.
அப்போ என் பெரிய மாமன் வாலி இருக்கிறார்,
ஆ
ஆமா.
சின்ன மாமன் சுக்ரீவன்,
ஆ
ஆமா.
சின்ன மாமன் பொண்டாட்டி என் பெரிய மாமனே வச்சுக்கினாரு.
ஓ, சேர்த்து அப்புறம் கோவம் வருமா வராதா?
ஆ பாத்தியா, வராதடா எவனா அண்ணன் உண்மையா பொண்டாட்டி வச்சுனா விடுவானா?
ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் வச்சீங்கன்னா கோவம் வரும் இல்ல? ஆ
அப்ப என் சின்ன மாமன் சுக்ரீவன் போறது என் பொண்டாட்டி கொடுன்னு கேட்கறது.
ஆ ஆ
ஆ ஆ ஆ.
ஆனா என் பெரிய மாமன் கொடுக்கறதுல அடிக்கிறது, ஓட்ட ஓட்டமா ஓடியா
ஓடா.
ஓஹோ,
ஓடி வந்து மதன மலையில் ஏறி கொள்வது.
ஓ, ஏன் மதக மலைக்கு வர மாட்டான் உங்க பெரிய மாமா?
ஓ, மதக மலைக்கு போக மாட்டாங்க.
என் பெரிய மாமன் வாலி காலடி வைக்க மாட்டார்.
ஆ ஆ
முனிவரிட்ட சாபம், காலடி வைத்தால்
ஓ ஆ
ஆ
சிரமானது 16,000 சுக்கலாக உடையப்படும் சாபம்.
ஆ
ஓ, அவன் உயிருக்கு பயந்து அவன் வர மாட்டான்.
அடிச்சு தாங்காமல் மதம் மலை ஏறுங்க.
உடல வருதாங்க பாத்தீங்க, ஏறிங்கன்னா அவன் வர முடியாது.
இதை போன்றே நடந்து கொண்டிருந்து
ஆ
ஆ ஆ
போன தினத்து என் சின்ன மாமன் சுக்ரீவனுக்கு
ஆ
ஆ ஆ ஆ.
ஒத்தனம் கொடுக்கலாம் அப்படின்னு காட்டின் வழியாக சென்று மூலிகையெல்லாம் எடுத்துன்னு வந்தனே தம்பி.
ஆ சரி.
ஓஹோ.
அப்போது சன்னியாசி உருவத்தில்
ஆ ஆ.
ஆ
என் எதிரே இருவர்கள் வந்தார்கள்.
ஓஹோ.
சரி.
என்னை பார்த்த உடனே குடல்தாரே வருக, குடல்தாரே வருக என்று அழைத்தார்கள்.
ஆ ஆ. ஓ, குண்டலநாரியா வருக.
ஆ அப்படி என்று முதல் முதலாக அவர்தான் உங்களை கூப்பிடுறாரு.
கூப்பிட்ட உடனே என் தாய் சொன்ன வார்த்தையை செவிக்கேட்டது.
ஆ ஆ
ஓஹோ.
அப்போ குடல்தாரே வருக என்று அழைத்தாரு.
ஆ ஆ
ஆமா.
ஆள் யாருன்னு கேட்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கேட்ட உடனே அயோத்தி ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலைக்கு பிறந்தவர் ராமலட்சுமணனை தெரிவித்தார்கள்.
ரகுராமமூர்த்தி.
ஆமா, ரெண்டு பேரு.
சொன்ன உடனே
ஆ
ஆ ஆ
அவர் காலடியில் விழுந்து, ஐயா, இதுக்கு மேல் உனக்கு தூதுவனாக இருந்து உனக்கு என்ன
ஆ ஆ ஆ. என் தாய் சொன்ன வாக்கியம், என் தாய் சொன்ன அப்பா மகனே, உன்னை யார் ஒரு குண்டலாக அழைக்கிறார்களோ அந்த அழைக்கிறதாக இருக்க வேண்டும்.
ஆமா. யார் ஒருவர் ஆமாம் கடைசி வரையில் அவருக்கு தொண்டனாகவும் தொண்டு வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும்.
அப்ப குண்டலாக கூட்டார் ராமர், அவருக்கு அழைக்கிறோம்.
ஆமா, யார்? ராமபிரான் தான் அடைக்கிற மாதிரி.
உங்களுடைய குறை என்னவென்று கேட்டேன்.
ஆ
ஆ
என் மனைவி சீதா பிராட்டி ராவணன் அபகரித்து சென்று விட்டான்.
ஆ ஆ
சரி.
சொன்ன உடனே என் மாமன் சுக்ரீவன் அழைத்து சென்றேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அழைத்து சென்ற உடனே அப்ப என் மாமன் உதவி கேட்டார். என் அண்ணன் வாலியை மடித்தால்
ஆ
மடித்தால் மீட்டு தருகிறேன்.
சீதையை மீட்டு தருகிறேன்.
அந்த
நீ எனக்கு உதவி செய்தால் நான் உனக்கு உதவி செய்யறேன்.
வார்த்தையை கேட்டு என் பெரிய மாமன் வாளியை மடித்து 70 வெள்ள சேனை துணை கொண்டு அதை தென்னிலையை சென்று 10 நாள் யுத்தத்தை நிமித்து நேற்றோடு 9 நாள் முடிஞ்சு போச்சு.
மடித்து சென்று நியமித்து முடிந்துவிட்டது.
விடிந்தால் 10 நாள் சண்டை. யாருக்கு ஜெயம் அபஜயம் ஆலோசிக்கணும். இரவு நேரத்துல வந்த காரணம் என்ன?
ஓ ஐயா, விபூஷண வடமை உத்தரவு.
அப்படியா வந்திருந்தா அனுமான் காத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லு.
ஆமா.
வந்து விட்டானா அனுமதி
போல போல.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
விபூஷணரே,
ஐயா ஐயா திரு திரு மட்டும்
விபூஷணரே,
உன்னுடைய பாதத்திற்கு இந்த விபூஷண கோடி வணக்கம்.
மங்களம்
சொல்றேன்.
விபூஷணரே, விபூஷணரே, பதவி பணிந்து நின்ற விபூஷணரே, விபூஷணரே, இந்த அடியேன் வாங்குகிறேன். விபூஷணரே, பாதத்தை வந்தபடியால் சுப சேமமாக வாழ்ந்திருங்கள்.
உன்னுடைய சித்தம் என்னுடைய பாக்கியம்.
அடுத்த சங்கதி என்ன?
9 நாள் யுத்தம் முடித்து ராமபிரானும் லட்சுமண பெருமானும் இரவிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா,
அதனால எனது அண்ணன் ராவணன் ஏதாவது சூழ்ச்சி செய்தாலும் செய்து விடுவான்.
செய்து விடுவான்.
மாயாஜாலம் மந்திரஜாலம் தெரிந்தவன்.
சரி,
அதனால இருவரையும் இந்த 2 பேழையில வைத்து
பெட்டிக்குள்ள வைத்து ஏன்னா எங்க இருந்தாலும் அவன் கண்டுபிடிச்சிருவான்.
வைத்து சரி,
அதனால
அதனால நித்திரை கலையாமல் உன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து வாளால் கோட்டை கட்டி
வாழால் கோட்டை கட்டி
இன்னைக்கு விடிய இருந்ததையா ராம லட்சுமணி காவல் பண்ணிவிட்டா விடிஞ்சு 10ஆம் நாள் சண்டை நம்ம ஜெயிச்சுக்கலாம்.
ஏன்னா வாளால கோட்டை கட்டி, ஏன்னா உன்னை மீறி எங்கேயும் உள்ள போக முடியாதவன்.
ஆமா,
அதனால வாளால் கோட்டை கட்டி நித்திரை கலையாமல் 2 பேழையில வைத்து கொண்டு போய் உள்ள வைக்க வேண்டும்.
ஆகட்டும்.
இது ரவி சொல்ற மாதிரி இன்று இரவு காப்பாற்றி விட்டால்
ஆமா
சரி,
விடிந்தால் 10ஆம் நாள் யுத்தம் அவர் பார்த்துக் கொள்வார்.
சரி,
ஏன்னா எனது அண்ணன் ராவணன் எனக்கு தெரியும் என்ன செய்வான்னு. அதனாலதான் சந்தேகத்தின் பேரில் உன்னிடம் இந்த வார்த்தை சொல்கின்றேன்.
ஆமா.
ஆகட்டும், ஆகட்டும்.
ஆகட்டும், விஸ்வரூபத்தை எடுத்து கோட்டை கட்டு.
பாலால் கோட்டை கட்டு.
கட்டினானே கோட்டை,
ஹனுமந்த பாலா, வாளால் கோட்டை கட்டி விட்டாய்.
வாழால் கோட்டை கட்டி விட்டேன். ஆமா,
இனிமேல் யாரு வந்தாலும் ராமலட்சுமி எங்க அவன் கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா கொண்டு போய் அந்த உள்ளே வைத்து 2 பேர்களை நிச்சய கலையாமல் பாதுகாக்க வேண்டும்.
ஆகட்டும்,
கொஞ்சம் எனக்கு பசி அதிகமாகுது.
நீ கீழ்புறம் உட்காந்துரு,
நீ மேல்புறம் காவல் இருக்க
நீ மேல்புறம் உட்காந்துரு.
ஆகட்டும்,
வேண்டும்.
வாளுக்கு மேல யாரு வராலும் அப்பதான் தெரியும்.
ஆமா, யார் வந்தாலும் அப்பதான் தெரியும் நமக்கு.
ஆகட்டும்,
விடிய நீ காவல் பண்ணி விடுவாங்க ரெண்டு பேரும்.
ஆகட்டும், பாத்துக்கலாம்.
சரி, இருந்தாலும் எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது. நான் உணவு அருந்து விட்டு வருகின்றேன். கொஞ்ச நேரம் பத்திரமா பார்த்துங்க.
ஆகட்டும், போங்க.
சீக்கிரமா வா.
போட.
நடியா நட நானே.
ஏய் ரவி, வாடா மச்சான்.
ஓ ஆமா
ஆமாவா?
ஆமாங்க, ஆமா மச்சான்னா போய் நான் எங்க அக்கா உனக்கு கொடுத்துக்கிறேன்னா, என் தங்கச்சி உனக்கு கொடுத்துக்கிறேன்னா.
ஏய் வந்து விட்டான்.
ஓ ஆமா,
இப்ப என் ஊசி முக்க வளர செய்து ராம லட்சுமணன் எங்க இருக்கணும் தேடி கண்டுபிடிக்கணும்.
ஊசி வளர செய்து பூமியில நாட்டி யார் யார் எங்க ஆகட்டும்.
நாட்டி ராம லட்சுமணன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
போடு.
ஏய் நாடி நாடி நாடே ஊசி முக்கன். நாடி நாடே ஊசி முக்கன். ரவி, அத பார்த்தாயா?
ஆ என்ன பண்றது?
அனுமந்தமா
இவர் என்னவோ இவரு ஏதோ பிடிக்க மாதிரி இவரு கேட்டு எப்படி செய்வான் என்ன இவரு கேட்டு பெட்டியில் வைக்க மாட்டேங்குதுப்பா.
ஆமா,
ஆமா, அம்மா பேர் யாரு?
என்னப்பா பண்ணுவான்?
என் அவன் போட்டு கட்டி வச்சிருந்தா என்ன?
எப்படிங்க?
அவன் எப்படி செய்வான்?
என்ன என்ன சேர்த்துக்கிறான்?
அத பார்த்தாயா? ராம லட்சுமண ஒரு பேடை பெட்டியில உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
பெட்டிக்குள்ள வைத்து ஓ பெட்டிக்குள்ள அது
வேற இல்லடா, பெட்டின்னு சொல்லுவோம்.
பெட்டியில வாழால் கோட்டை கட்டி அனுமந்த பாலன மேலையும் விபீஷண கீழும் இருக்கார்கள்.
அனுமான் வாழால் கோட்டை கட்டி அனுமான் மேல்புறமா விபீஷணன் ஆமா, இப்போது சப்போஸ் இப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த விபீஷணன் சாப்பாட்டுக்கு போகிறார்.
இன்று தினத்தில் சாப்பாடு போயிருக்க உரு மாறி மாத்தி போக வேண்டாம், போகணும்.
இந்த உருவத்தை மாத்தி விபீஷணன் போலவே போய் அனுமதனை அனுப்பிட்டு
அனுமந்த பாலனை அனுப்பிட்டேன். நான் அவனுக்கு ராமலட்சுமண தூக்கிட்டு போனான்.
பொட்டியார் தூக்கி கிளம்பிடணும்.
பொட்டியாடா
கிளம்பி உருவத்தை மாத்து.
ஒரு மாதிரி தான் நடக்கும்.
ஐயா அனுமந்த பாலா, நான் தான் விபீஷணர்.
யார் அது? விபீஷணரா?
நேர்ல போய் நின்று பேசுறேன்.
விபீஷணரா? இப்பொழுதுதானே எனக்கு பசிக்கிறது. காவனமாக காவல் புரிந்து கொண்டிருக்கேன், நான் சாப்பிட்டு விட்டு வரேன்னு இப்பதானே சொல்லிட்டு போனேன்.
ஆமா,
அதற்குள்ளே சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு. உங்களுக்கும் பசிக்கும் அல்ல.
என்னடா இது ஆச்சரியமா இருக்குது.
இப்பதான் என்ன ஐயா, எப்படியாவது ராவண கொண்டு போடுவாங்க, அவருக்கு ஒரு அக்கறை இல்லையா?
போன வேகம் தெரியல. ஓ,
அதனால போய் சீக்கிரமா சாப்பிட்டு வந்துட்டார்.
சரி சரி.
ஆமா,
அதுவும் நியாயம்தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எனக்கும் மிகவும் பசி அதிகமா இருக்குது.
ஆ
சாப்பிட்டாலும்
என்ன சொல்றாரு?
விபிஷ்டர் சாப்பிட்டு மஞ்சோர் தான்.
ஆமாங்க.
சீக்கிரமா வந்துடுறான்.
ஆமா, ஏன்னா ராம மேல இருக்கிற
சரி.
ஆ
பக்தி.
அதனால எனக்கும் பசி மிக அதிகமாக உள்ளது.
ஆ
நீ போய் நாலு மரம் ஏறி நாலு பாய பறிச்சுட்டு சீக்கிரமா வா.
ஆமா.
நான் வர வரைக்கும் பாதுகாப்பா பாத்துக்கோ.
ஆ
எந்த கம்யூனிட்டினா வந்து எதனா சூழ்ச்சி செய்திட போறான்.
ஆ
ஆகட்டும்.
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 தூக்கினா தூக்கினாலே
ஆஹா ரவி, அதோ பார், நம் நதிக்கரையில் நின்று யாராவது வருகின்றார்களா அப்படி என்று யோசித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அதோ ஆகாய மார்க்கமாக ஒருவர் வந்து கொண்டிருக்காரே.
யார் அவரு?
இந்த பாதாள லிங்க தேடி வரவர் என் அண்ணன் சொல்லி அனுப்பினாரே, என் வீட்டுக்காரன் சண்டாளதான் இருக்கும்.
ஓ கணவன். ஆமா.
ஏதோ பொருள் எடுத்துக் கொண்டு வருகிறார். அதை வரை கூறார் பாரோ ஆகாயத்தண்ணி அவர் வருகிறார் பாரோ. அவர் வருகிறார் வருகிறார் இந்த இடம் தேடி வருகிறார் வருகிறார் சொந்த கணவன் அவர் நேராக சென்று வழி மறித்து பேச. ஆஹா, நில்லுங்கள் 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 நில்லுங்கள்.
ரவி, இங்க வாடா ரவி.
ஓ என்னண்டா என்னதான் நாங்க தாளக்காரனா இருந்தாலும் எத்தனாவது ஆள் நீ.
ராமசாமி,
சரி இருக்கட்டும்.
ரவி, அந்த பொண்ணை பாத்தியா?
ஓ
எவ்வளவு அழகா இருக்கா. ஐயோ, தெரியலடா, தெரியலையா?
அது யாரு தெரியா? நல்லா உத்து படுற கண்டாட்டி.
எங்கேயோ பார்த்தமே தெரியுதுடா.
டேய்
ஓ பார்த்து மாதிரிக்குதா?
ஆ,
டேய்,
ஆளு சரியா?
தெரியலடா.
நல்லா பாரு,
என்ன உத்து பாரு.
நல்லா கண்ணை தொடச்சிட்டு பாரு.
ஐயோ, என் பொண்டாட்டி.
இப்ப நல்லா தெரியுது.
ஐயோ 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 ஐயோ.
கொண்டு வர்ற பத்தியா?